எல்லாரையுமே Jesus temple ministries Tamil channel அன்புடன் அழைக்கிறேன். இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஃபேஸ் பண்ணுற அந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாம் பார்த்துட்டு, ஏன் எனக்கு மட்டும் இந்த கஷ்டம் வருது, ஏன் எனக்கு கர்த்தர் இத்தனை கஷ்டங்கள் அனுமதிக்கிறாரு, எதுக்காக என் வாழ்க்கையில் இத்தனை பிரச்சனைகள், ஏன் என்னால் முடியலையே, ஏன்பா எனக்கு இத்தனை பிரச்சனைகள் வருது அப்படின்னு நீங்கள் சொல்லி கர்த்தரை கேட்டுட்டு இருக்கீங்களா? இன்னைக்கு கர்த்தர் உங்களோட தான் பேசுகிறாரு. ஆமாம், நீ என்னுடைய அன்புக்குரியவள், நீ என்னுடைய அன்புக்குரியவன், அதனால தான் நான் உன்னை வந்து சிக்ஷிக்கிறேன், அதே மாதிரி உன்னை நான் தண்டிக்கிறேன்னு சொல்றாரு. பார்த்தீங்களா? ஹல்லேலூயா. ஆமாங்க, ஹெப்ரேயர் 12வது அதிகாரம் 6வது வசனத்துல நம்ம பார்த்தோம்னா, கர்த்தருக்கு யாரெல்லாம் அன்புக்குரியவராக இருக்காங்களோ அவங்க எல்லாரையுமே அவர் சிக்ஷித்தாராம். அதே மாதிரி அவர் வந்து தண்டிச்சாராங்க. எதுக்காகனா ஒரு மகனுக்கு சொல்ற மாதிரி புத்தி சொல்றாராம் அவரு. எதுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நம்ம வந்து பாவம் பண்ணி நரகத்துல விழுந்துருவோம். அதனால நரகத்துல விழக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்மள அவர்களுக்கு கர்த்தருக்கு நம்ம அன்புக்குரியவர்களாக இருக்கிறதுனால நம்மளை வந்து கர்த்தர் என்ன பண்றாரு, சிக்ஷித்து தண்டிச்சு நம்மளை நித்திய ஜீவத்துக்கு நம்மளை சேர்க்கிறாரு. நம்ம பைபிள்ல கூட பார்த்தோம்னா அவருக்கு அன்புக்குரியவர்கள் பத்தி நம்ம நிறைய பேரை பார்க்கலாங்க. முதலாவதா பார்த்தோம் வச்சுக்கோங்க, தானியேலை பத்தி பார்க்கலாம். தானியேல்ல 10வது அதிகாரம் 11வது வசனத்துல என்ன எழுதியிருக்கும் தெரியுமா? தானியேல் நீ வந்து என்னுடைய அன்புக்குரியவன் சொல்லி கர்த்தர் சொல்லுவார் அந்த இடத்துல. ஆமா, பாத்தீங்களா, தானியேல் வந்து கர்த்தருடைய அன்புக்குரியவர். ஆனா நிறைய துன்பங்கள் அனுபவிச்சிருக்காரு. பாருங்க, அங்க இருக்கிற அந்த ராஜா என்ன பண்ணாரு, அவர் சிங்க குகைக்குள்ள போட்டுட்டாரு. அதே மாதிரி நிறைய விதமான அவர் ஆக்சுவலி என்னன்னா ஒரு அடிமையாக அவரை கொண்டு வந்தாங்க. தானியேல் அவருடைய சகோதரர்கள் எல்லாரையுமே கூட அந்த நெபுகத்நேசர் ராஜா என்ன பண்ணாருன்னா அடிமையாக அந்த பாபிலோனுக்கு அவங்கள அடிமையாக கொண்டு வந்தாங்க அந்த சின்ன வயசுலயே. பாருங்க, அந்த சின்ன வயசுல இருந்து அடிமையுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், அந்த மாதிரி நிறைய கஷ்டங்கள், நிறைய துன்பங்கள். ஆனா கர்த்தர் வந்து அவரை நேசிக்கிறதுனா எல்லா கஷ்டத்திலிருந்து அவங்கள வெளியில கொண்டு வந்திருக்காரு. அதே மாதிரி பாருங்க, யாக்கோபுல நம்ம பார்த்தோம் வச்சுக்கோங்க, 2வது அதிகாரம் 23வது வசனத்துல என்ன எழுதியிருக்கும் தெரியுமா? அப்ரஹாம் நீ என்னுடைய சிநேகிதன் சொல்லியிருப்பாங்க. ஹல்லேலூயா. பாத்தீங்களாங்க, அப்ரஹாம் ஏன் கர்த்தருக்கு அவ்வளவு பிரியமானவரா ஆனாரு நம்ம பார்த்தோம். உன்னுடைய தகப்பனுடைய வீட்டை விட்டுட்டு நீ கிளம்பி வான்னு சொல்லி ஒரே ஒரு வார்த்தை சொன்ன உடனே அவர் எல்லாத்தையுமே விட்டுட்டு அந்த வார்த்தைக்கு கீழ் படிஞ்சு உடனடியா அவர்கிட்ட இருக்கிறது எல்லாத்தையுமே மூட்டையெல்லாம் கட்டிக்கிட்டு கர்த்தரை அவர் தொடர்ந்தாரு. ஹல்லேலூயா. பாத்தீங்களா, அதனாலதான் கர்த்தர் அவருக்கு நீ என்னுடைய அன்புக்குரியவன் சொல்றாருங்க, நீ என்னுடைய சிநேகிதன் சொல்றாரு. பாத்தீங்களாங்க. அது மட்டும் இல்லைங்க, அங்க இன்னும் நம்ம பார்த்தோம்னா அப்ரஹாம் நிறைய கஷ்டங்கள் அனுபவிக்கலையா? கர்த்தர் சொன்னாருன்னு சொல்லிட்டு எங்க ஏன் எதுக்கு இந்த மாதிரி ஒரு வார்த்தை கூட கேட்காம அந்த வார்த்தையை கேட்ட உடனே அவர் கிளம்பிட்டார் இல்லையா? அந்த நடுவுல எல்லாம் நிறைய கஷ்டங்கள் அனுபவிச்சாரு. ஆனா எல்லாத்திலிருந்தும் கர்த்தர் அவரை விடுவிச்சுட்டு வந்தாரு. ஹல்லேலூயா. அதே மாதிரி நம்ம தாவீது மகாராஜாவை பத்தி கூட பார்க்கலாம். நம்ம அப்போஸ்தலர் காரியத்துல 13வது அதிகாரம் 22வது வசனத்துல நம்ம பார்த்தோம்னா, நீ என்னுடைய மனசுக்கு பிடிச்சவன் சொல்லி இருக்கோம் அந்த இடத்துல. ஆமா, கர்த்தருக்கு மனசுக்கு பிடிச்சவரா, கர்த்தருடைய மனசு போல மனசு தாவீது மகாராஜுக்கு. எதுக்குன்னு சொன்னோம்னா, கர்த்தர் பாருங்க, நம்ம எல்லாருமே தப்பு பண்ணியிருந்தாலும், நம்ம எல்லாருமே வந்து பாவம் பண்ணியிருந்தாலும் சரி, நமக்காக என்ன பண்ணாரு, நம்மளுடைய பாவங்களை எல்லாம் மன்னிச்சுட்டு அந்த பரலோகத்திலிருந்து இறங்கி வந்து நம்மளுக்காக அவர் என்ன பண்றாருன்னா, பூமியில நம்மளுடைய பாவங்களை எல்லாத்தையுமே மறந்து போயிட்டு என்ன பண்றாரு, நம்மள எல்லாரையுமே திரும்பி நித்திய ஜீவத்துக்கு அந்த பரலோகத்துக்கு கொண்டு போறதுக்காக ஆசைப்படுறாரு. நம்மளோட சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுறாரு. அதே மாதிரி தான் தாவீது மகாராஜா கூட அவரை யாரெல்லாம் துன்பப்படுத்தினாங்களோ, யாரெல்லாம் அவரை கஷ்டப்படுத்தினாங்களோ, யாரெல்லாம் அவரை வேதனைப்படுத்தினாங்களோ, அவங்க எல்லாரோடவும் அவர் சேர்ந்து சமாதானமா போனாரு. அதனாலதான் கர்த்தர் சொல்றாரு, என்னுடைய மனசுக்கு மனசு போலவர் அப்படின்னு சொல்லிட்டு. ஹல்லேலூயா. பாத்தீங்களாங்க? ஆமா, இன்னைக்கு நிறைய பேர் வந்து நினைச்சிட்டு இருப்பாங்க, ஐயோ நான் பாவம் பண்ணியிருக்கேன், இவங்க எல்லாருமே இவங்கெல்லாம் பரிசுத்தர்கள், இவங்க எல்லாருமே கர்த்தர் சொன்னபடி கேட்டாங்க, ஆனா நான் கர்த்தர் சொன்னது ஒரு வார்த்தை கூட கேட்கல, கர்த்தருக்கு எல்லாமே விருத்தமான காரியங்கள் தான் பண்ணியிருக்கேன், ஒரு நல்ல காரியம் கூட நான் கர்த்தருக்கு பிடிச்ச மாதிரி பண்ணலை, நான் ஜபிக்க மாட்டேன், நான் வந்து வேதத்தை வாசிக்க மாட்டேன், இந்த மாதிரிலாம் இருக்கேனே, என்னை எப்படி கர்த்தர் நேசிப்பார், அவங்களுக்கு நான் எப்படி கர்த்தருக்கு அன்புக்குரியவராக இருப்பேன், என்னால் நான் கர்த்தருக்கு அன்புக்குரியவராக என்னால் இருக்க முடியுமா அப்படின்லாம் யோசிச்சுட்டு இருக்கீங்களா? இன்னைக்கு கர்த்தர் உங்ககிட்ட தான் சொல்றாரு. ஆமா பாருங்க, ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். நம்ம இதே வேதத்துல நெபுகத்நேசர்ன்ற ஒரு ராஜாவை பார்த்தீங்களா, தானியேல் கிரந்தம் பார்க்கலாம் நம்ம 4வது அதிகாரத்துல. அங்க நெபுகத்நேசர் ராஜாவை பத்தி எழுதியிருக்கோம். அந்த ராஜா எப்படிப்பட்டவர்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா, கொஞ்சம் கூட கடவுள் என்ற பயபக்தி இல்லாதவர் அவரு. கடவுள்னா கொஞ்சம் கூட மரியாதை கிடையாது, அதாவது அவர்கிட்ட பக்தி இல்லை. அதே மாதிரி அவர் எந்த மாதிரி பார்த்தோம்னா ரொம்ப அகங்காரத்தோட இருப்பார், ரொம்ப கர்வம் அவருக்கு, தலையெல்லாம் ஹெட்வைட்டோட ரொம்ப கர்வத்தோட இருக்கக்கூடிய ஆளு. அதே மாதிரி பாருங்க, அவர் என்ன பண்ணாருன்னா, எருசலேம் கர்த்தருக்கு பிடிக்காத காரியங்கள் எல்லாமே அவர் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்ல, கர்த்தருடைய இடத்த கூட அவரு அந்த அதாவது எருசலேம் பட்டணத்தை அந்த செவுத்கள் எல்லாமே உடைச்சு போட்டுட்டாரு அவரு, அதெல்லாமே நாசனம் பண்ணிட்டாரு அவரு. அதே மாதிரி சுலைமான் கட்டின அந்த மந்திரத்தை கூட இந்த பாபிலோன் ராஜா தான் போய் என்னன்னா அதை நாசனம் பண்ணிட்டாரு. அந்த அளவுக்கு அவர் நாசனம். பாருங்க, இர்மியால நம்ம பார்த்தோம்னா 39வது அதிகாரம் 8-9 வசனங்கள்ல பார்த்தோம்னா எழுதியிருக்கும், கல்தியரான ராஜா அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த எருசலேமுடைய செவறுகள் எல்லாத்தையுமே அங்க இருக்கிற மக்கள் எல்லாரையுமே அக்னியால எரிச்சிட்டாங்களாம், நெருப்பால. அதே மாதிரி அந்த செவறுகள் எல்லாத்தையுமே உடைச்சிட்டாங்கன்னு சொல்லி 8, 9 39வது அதிகாரம் இர்மியா 39வது அதிகாரம் 8, 9 வசனங்களை எழுதியிருக்கோம். ஹல்லேலூயா. பாருங்க, ஆமா, அந்த அளவுக்கு கொடுமை பண்ணியிருக்காங்க. அந்த யூதா மக்கள் எல்லாருமே கொடுமை பண்ணியிருக்காங்க. அந்த எருசலேமை வந்து நாசனம் பண்ணிட்டாங்க. கடவுளுக்கு ரொம்ப பிடிச்சமான இடம் அது. அந்த இடத்தையும் சுலைமான் கர்த்தருக்காக கட்டின அந்த மந்திரத்தை கூட நாசனம் பண்ணிட்டாரு. அந்த அளவுக்கு நாசனம் பண்ண அவரை கூட கர்த்தர் நேசிக்கிறாரு. பாத்தீங்களா? இன்னைக்கு நீங்க கூட கர்த்தருக்கு விருத்தமான எத்தனை பாவங்கள் பண்ணியிருந்தாலும் சரி, கர்த்தர் உங்களை கூட நேசிக்கிறாரு. எந்த அளவுக்கு நீங்க கர்த்தருக்கு பாருங்க, இந்த ராஜாவை இவ்வளவு தூரம் அநியாயம் பண்ணப்போ இவரையே கர்த்தர் நேசிச்சப்போ உங்களை நேசிக்க மாட்டாரா? கண்டிப்பா நேசிப்பாருங்க. பாருங்க, இவர் எங்க நேசிச்சாரு, எப்படி நேசிச்சாரு? அப்புறம் பாருங்க, இர்மியா கிரந்தம் 25வது அதிகாரம் 9வது வசனத்துல என்ன எழுதியிருக்குன்னா, என்னுடைய ஊழியக்காரனாகிய நெபுகத்நேசர். ஹல்லேலூயா. பாத்தீங்களாங்க, இங்க என்ன சொல்றது, என்னுடைய ஊழியக்காரனான நெபுகத்நேசர்னு சொல்றாரு அவரு.
ஊழியக்காரன் சொல்லி யாரை சொன்னார் பாத்தீங்களா? அவர் யாரெல்லாம் விரும்பினாரோ கர்த்தர் அவங்க எல்லாரையுமே ஊழியக்காரன் சொல்லியிருக்காரு. பாருங்க, தானியேல் என்ன சொல்வாருன்னா என்னுடைய ஊழியக்காரர் நீன்னு சொல்லுவாரு. அதே மாதிரி அப்ரஹாமை என்னுடைய ஊழியக்காரர் சொல்வார். தாவீது மகாராஜா என்னுடைய ஊழியக்காரன் சொல்லியிருக்காரு. யோபு என்னுடைய ஊழியக்காரர் சொல்லியிருக்காரு. மோசேவை என்னுடைய ஊழியக்காரன் சொல்லியிருக்காரு. இதே மாதிரி நிறைய பேரை அவர் என்ன சொல்றாருன்னா என்னுடைய ஊழியக்காரர். அதே மாதிரி பாருங்க, இவர் வந்து கர்த்தருக்கு எல்லாமே விருத்தமான காரியங்கள் பண்ணி இருந்தாலும் சரி, இங்க என்ன சொல்றாரு, என்னுடைய ஊழியக்காரர் சொல்றாரு. பாத்தீங்களா? அந்த ஊழியக்காரர் சொன்னவங்க எல்லாரையுமே கர்த்தர் வந்து விரும்பினார். அவரு அன்பு, அவருடைய கர்த்தருக்கு அன்புக்குரியவராக அவங்கெல்லாம் இருக்காங்க. அதே மாதிரி இவர் கூட கர்த்தருக்கு அன்புக்குரியவராக இருக்காங்க. அதனாலதான் பாருங்க, இவர் வந்து தவறுகள் பண்ணிட்டு இருக்காரு. பாபிலோன் ராஜாவா இருந்தாலும் சரி, நிறைய தவறுகள் பண்ணாலும் சரி, அந்த தவறுகள் எல்லாத்திலிருந்து இவரை தண்டிச்சு இவரை வந்து அவர் என்ன பண்ணார் தெரியுமாங்க? தானியேல் கிரந்தம் 4வது அதிகாரத்துல நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, இவருக்கு ஒரு விஷன் வரும், அது ஒரு கனவு வரும். அந்த கனவுக்குரிய அர்த்தம் என்னன்னா, இவர் வந்து நிறைய அந்த ஊர் மக்களால இவர் துரத்தப்படுவார். அதாவது காட்டுக்கு இவர் துரத்தப்பட்டு, அரண்யத்துக்கு இவர் துரத்தப்பட்டு, அந்த அரண்யத்துல போய் இவர் 7 வருஷம் அந்த ஆகாயத்திலிருந்து விழுற அந்த ஸ்னோக்கு இவர் வந்து நினைஞ்சு, அந்த வெயிலுக்கு காஞ்சு, அந்த சாப்பிட்றதுக்கு எதுவுமே இல்லாம அங்க இருக்கிற அந்த மிருகங்களோட சேர்ந்து அங்க இருக்கிற அந்த புல்லுலாம் சாப்பிடுவாராம். அப்போ அந்த 7 வருஷம் அந்த புல்லை சாப்பிட்டதுக்கு அப்புறம் கர்த்தரை பத்தி இவர், அவருடைய மகிமையை பத்தி இவர் தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் இவர் வந்து திரும்பி இவருக்கு அந்த ஆசீர்வாதம், இவர் எந்த ராஜாவா இருந்து அந்த ராஜாவான அந்த ராஜா வாழ்க்கையை இழந்துட்டாரோ அந்த திரும்பி அந்த ராஜாவுடைய வாழ்க்கையை இவருக்கு திரும்பி அழைக்க கொடுக்கப்படும் சொல்லி அந்த இடத்துல சொல்றாங்க. ஹல்லேலூயா. பாத்தீங்களாங்க? ஆமா, எப்போ கர்த்தர் கொடுக்குறேன்னு சொல்றாரு பாருங்க. இவருக்கு வந்து என்னன்னா எல்லாமே தவறுகள் செஞ்சதுனால கர்த்தர் இவரை விரும்புறதுனால இவரை வந்து அவர் சிக்ஷிச்சிருக்காரு, தண்டிச்சிருக்காரு. தண்டிச்சு 7 வருஷம் இவர் தண்டிச்சதுக்கு அப்புறம் கடவுளை பத்தி அவர் எவ்வளோ உயர்ந்தவர், எவ்வளோ நல்லவர், எவ்வளோ சக்தி உள்ளவர்னு இவர் தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம், கர்த்தருடைய மகிமையை இவர் புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் திரும்பி இவருடைய ராஜ்யம் இவருக்கு கொடுக்கப்பட்டது. அதே மாதிரி இன்னைக்கு நீங்க கூட ஒருவேளை கஷ்டத்துல இருக்கீங்களா, துன்பத்துல இருக்கீங்களா, வேதனைப்பட்டுட்டு இருக்கீங்களா, கர்த்தர் சொல்றாரு, நான் உன்னை வந்து சிக்ஷிக்கிறேன், நான் உன்னை வந்து தண்டிக்கிறேன்னா, நான் உன்னை வந்து சரி பண்றேன். நெபுகத்நேசரை கர்த்தர் வந்து சரி பண்ணாரு. ஆமா, இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில கூட எத்தனையோ தவறுகள், எத்தனையோ வேதனைகள் இருக்கலாம். அது எல்லாத்தையுமே நீங்க இன்னைக்கு அனுபவிச்சுட்டு இருக்கலாம். ஆனா கர்த்தர் நீங்க அந்த துன்பத்தை அனுபவிக்கிறப்பெல்லாம் கர்த்தர் சொல்றாரு, மகளே மகனே, நான் உன்னை சரி பண்ணிட்டு இருக்கேன், உன்னுடைய வாழ்க்கையை நான் வந்து சரியாக்கிட்டு இருக்கேன். அதுதான் நீ வந்து அந்த தவறுகள் எல்லாத்திலிருந்தும் வெளியில வந்து நீ என்னை புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம், என்னுடைய நாமத்தை நீ தெரிஞ்சுக்கிறதுக்கு அப்புறம், நான் எவ்வளோ சக்தி உள்ளவன், எவ்வளோ மகிமை உள்ளவன்றதை நீ தெரிஞ்சதுக்கு அப்புறம் நான் கண்டிப்பா உன்னுடைய ஆசீர்வாதத்தை நான் திருப்பி கொடுப்பேன்னு சொல்றாரு. பாருங்க, அந்த நெபுகத்நேசர் ராஜாக்கே கொடுத்திருக்காரு அவரு. எல்லா காரியங்களுமே விருத்தமா பண்ணவருக்கு. நீங்க எப்ப பார்த்தாலும் கர்த்தரே கர்த்தரேன்னு சொல்லிட்டு இருக்கீங்களா? இன்னைக்கு உங்களுக்கு ஆசீர்வாதம் வரலன்னு சொல்லி வருத்தப்பட்டு இருக்கீங்களா? கர்த்தர் சொல்றாரு, நான் உன்னை சரி பண்ணி உன்னை நான் நல்லபடியா ஆக்கி உன்னுடைய ஆசீர்வாதத்தை நான் கொடுத்து உன்னை திரும்பியும் சந்தோஷமாக நான் உன்னை வாழ வைப்பேன்னு சொல்றாரு. ஹல்லேலூயா.
ஜெபிக்கலாமா? ஸ்தோத்திரம் தேவனே, பரிசுத்த ஆவியானவரே, நன்றி பிதாவே. ஆமா ஏசப்பா, எங்களுடைய வாழ்க்கையில் எத்தனையோ பிரச்சனைகள், எத்தனையோ கஷ்டங்கள் நாங்கள் அனுபவிக்கிறப்ப எல்லாமே ஏன் எங்களுக்கு இது கர்த்தர் இந்த அளவுக்கு அனுபவிச்சிருக்காரு, எங்களுக்கு எதுக்காக அனுமதிச்சிருக்காரு இந்த அளவுக்கு கஷ்டங்கள்னு சொல்லி நாங்கள் எவ்வளவோ வருத்தப்பட்டுட்டு இருக்கோம் தேவனே. ஆனா நீங்க கொடுக்குற எல்லா துன்பங், நீங்க அனுமதிக்கிற எல்லா துன்பங்களுக்காகவும் தகப்பனே, எங்களை சரி பண்றதுக்காக தான், எங்களுடைய வாழ்க்கை நல்லபடியா இருக்கணுன்றதுக்காக தான், நாங்கள் நித்திய ஜீவத்தை இழந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீங்க எங்களுக்கு கொடுக்கறதுக்காக நன்றி தேவனே, நன்றி, நன்றி, நன்றி. பரிசுத்த ஆவியானவரே, நன்றி தேவனே. ஆமா ஏசப்பா, எங்களுடைய வாழ்க்கையில ஏசப்பா நீங்க சரி பண்ணி ஏசப்பா எங்களுக்கு நல்ல வாழ்க்கையை கொடுப்பதற்காக, நல்லபடியாக எங்களை ஆசீர்வதிப்பதற்காக நன்றி ஐயா. யாரெல்லாம் நோயில இருக்காங்களோ அவங்களெல்லாம் நீங்க தொடுங்க தேவனே, இப்பவே குணப்படுத்துங்க தேவனே. ஐயா, கஷ்டத்துல, துன்பத்துல, வேதனையில இருக்கிற எல்லா மக்களையும் நீங்க தரிசிங்க. தரிசிச்சு அவங்களுடைய மனசுல இருக்கிற அந்த வேதனையெல்லாம் நீங்க தூக்கி போட்டு அவங்களுக்கு சந்தோஷமான ஆசீர்வாதத்தை கொடுத்து ஐயா உங்க நாம மகிமைக்காக நீங்க அதை செய்வீங்கன்னு சொல்லி இயேசுவின் நாமத்துல ஐயா நாங்க நம்பி விசுவாசிக்கிறோம் தேவனே. ஆமென்.